வணக்கம், செல்வகுமார் பேசுறேன். இன்றைக்கு ஏன், எதற்கு, எப்படி என்ற தலைப்பில் பிள்ளைகளின் முதல் கல்வி அறை கருவறை என்கின்ற தலைப்பிலே சமர்ப்பிக்க இருக்கிறேன். இது அறிவியல் பூர்வமாக பல்வேறு ஆய்வுகளின் அடிப்படையில் இது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நானும் 26 ஆண்டு காலம் ஆய்வு செய்து பல்வேறு கோப்புகளை தயார் செய்து உண்மையை கண்டறிந்திருக்கிறேன். அனுபவபூர்வமான உண்மையை உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு மாணவன் ஒரு வகுப்பறையில் ஆசிரியர் பாடம் நடத்தும் பொழுது சொன்னதுமே படிக்கக்கூடிய, உடனடியாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி அறிவியை பெறக்கூடிய மாணவர்கள் இருப்பார்கள். சிலர் ஒரு 100 திருப்பம் சொன்னதான் புரியும், சில திருப்புக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது. இப்படிப்பட்ட மாணவர்களும் இருக்காங்க, இருப்பார்கள், இருக்கிறார்கள். உங்கள் காலத்திலையும் இருக்குது, இந்த காலத்திலையும் இருக்குது, எப்பொழுதும் இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படியோ போராடி கடந்த 26 ஆண்டு காலமாக 99% வெற்றி பெற்றுட்டேன். முழுமையாக 100க்கு 100 எடுக்க வைத்து வெற்றி பெற்றிருக்கிறேன். 1% முடியவே இல்லை, இருக்கு. 1% மாணவர்கள் 100க்கு ஒரு பையன் இருக்கிறார்கள். சில நேரங்களில் 100க்கு 2 பையன் இருப்பாங்க. சில ஆண்டுகள் 100க்கு 3 பையங்க இருப்பாங்க. அதாவது ஒரு வகுப்பில் 3 பையன் கூட இருப்பாங்க. ஆனால் இல்லாமல் இருந்தது இல்லை. இதற்கெல்லாம் காரணத்தை ஆராயும் பொழுது, அதை கோப்புகளாக தயார் செய்யும் பொழுது கண்ட விடைகள், ஆய்வுக்கு என்னென்னலாம் பயன்படுத்திக்கன்னா, ஒரு பையன் ஏன் இந்த ஸ்லோவாக இருக்கான், இவன் ஏன் கற்றலில் ரொம்ப பின்தங்கி இருக்கிறார் என்று பார்த்தால் என்ன காரணம் என்ற அடிப்படையிலிருந்து பார்க்கணும். ஆரம்பத்திலிருந்து அந்த மாணவன், அந்த தாய் திருமணமானதிலிருந்து பார்க்கணும். கரு உருவானதிலிருந்து பார்த்தேன். பிறகு தாய் வளர்த்ததிலிருந்து, பிறகு வளர்ந்த பிறகு சுற்றுச்சூழல், சமூக சூழல், பள்ளி சூழல், எல்லா சூழலையும் பார்க்கும் பொழுது எல்லா பிரச்சனையும் தீர்த்தாலும் அந்த ஒரு பிரச்சனையை, கருவில் உருவான பிரச்சனையை தீர்க்க முடியவில்லை. உண்மைதான்.
எத்தனையோ அதிகாரிகள் வந்து ஏன் இவன் படிக்கலன்னு போட்டு ஆசிரியர் போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. தார்குச்சும் சாட்டையெல்லாம் அடிக்காததுதான் பாக்கி ஆசிரியர்களை உண்மையிலேயே. ஆனால் உண்மையில் அமர்ந்து ஆராய்ந்து பார்த்தால் அந்த ஒரு மாணவன் முடியாது. நான் சில பேர் நல்ல காமெடியாக வேறு இருக்கும். சில பேர், சார் என் பையனுக்கு 7.5 சனி சார், 5 வருஷத்தில் என்ன 2 வருஷம் முடிஞ்சிட்டு சார், 7.5 வருஷத்தில் 2 வருஷம் முடிஞ்சிட்டு இன்னும் 5.5 வருஷம் இருக்குது சார், 5ஆம் வகுப்புக்கு அப்புறம் தான் சார் படிப்பான் அப்படின்னு சொன்னவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் எல்லாவற்றையும் வைத்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது பிரச்சனை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாயிடம்தான் இருக்கிறது. அதுக்காக தாயிடம் குற்றம் சொல்லல, தாய் தவறு செய்யவில்லை. கருவில் உருவாகும் பொழுது பிரச்சனை இருக்கிறது. அந்த பிரச்சனையும் தீர்த்து விட்டால் 100% நாம் வெற்றி அடையலாம். அப்புறம் கற்பித்தலில எளிமையும் அமையும். நிறைய துணை கருவிகள் வச்சு 1000 திருப்பம் சொல்ல வேண்டிய அவசியமும் இருக்காது. கருவிலே ஒரு பையன் தேவையான, அதை நான் சொல்றேன் எப்படி படிக்கிறதுன்னு நான் சொல்றேன். கருவில் ஒரு தாய் நல்ல ஒரு ஆரோக்கியமா இப்போ என்னென்ன செய்யணும்னு நான் சொல்றேன், அதையும் சொல்றேன். கருவில் அவனுக்கு போதுமானது எல்லாமே கிடைச்சிட்டுனா பள்ளிக்கு அனுப்ப தேவையில்லைங்க. அவன் பையனுக்கு புத்தகத்தை எடுத்து போட்டால் அவனே படிச்சிருவான். உண்மை. தாயே ஆசிரியராக இருந்தால் போதும், புத்தகங்களை வாங்கி கொடுத்தால் போதும். அதுக்கப்புறம் சில மாணவர்கள் வந்து பிறந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு ஆர்வத்தை தூண்டிட்டா அவன் கற்பதை யாராலும் தடுக்க முடியாது. அப்படியும் இருக்கிறது. அப்படி தூண்டப்பட்ட மாணவர்கள் தான் 99% மாணவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த 1% கருவில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறது. அந்த பிரச்சனை வராமல் தீர்த்தால் பெற்றோர்களுக்கும் அந்த மாணவனுக்கும் அந்த பெற்றோருக்கும் இந்த உலகத்திற்கும் ஒரு இன்பமயமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். சரி, என்ன சார் கருவில் கல்வி அப்படின்னா என்ன சார் அப்படின்னு நீங்க கேட்கலாம். கருவில் கல்வி என்பது குழந்தை கருவில் இருக்கும் பொழுதே தாயின் மனநிலை, கேட்கும் ஒலிகள் மற்றும் தாயின் எண்ணங்கள் மூலமாக குழந்தைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களையும் அறிவையும் நற்பண்புகளையும் வளர்ப்பதற்கு ஒரு கோட்பாடு தான் கல்வியில கருவில் கல்வி. இது நாம ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், கேட்டிருப்போம், பல சினிமாக்கள் எல்லாம் பார்த்திருக்கோம். மகாபாரதத்தில் கூட அபிமன்யு அந்த கற்பதை கர்ப்பிணி பெண் நல்ல விஷயங்களை படிப்பது போலவும் கேட்பது போலவும் தியானம் செய்வது போலவும் நேர்மறையான சிந்திப்பதும் போன்ற காரணங்களால் கருவில் நல்ல ஒரு மூளை வளர்ச்சி பெற்று உதவுவதை நாம் அந்த மகாபாரத கதையில் அபிமன்யு கதையில் நாம் படித்திருக்கிறோம்.
பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். சினிமா அது பல திரைகளிலும் சினிமாவாக வந்திருக்கிறது. சரி, கருவில் கல்வி எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். தாயின் மனநிலையையும் தாக்கத்தையும் நாம ஏற்படுத்தணும் சரியாக. தாயின் மனநிலை, உணர்ச்சிகள் மற்றும் ஆரோக்கியம் கருவில் உள்ள குழந்தையின் வளர்ச்சியில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நேர்மறை எண்ணங்கள் குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். நேர்மறை எண்ணம் தான் வேணும். நம்மால் முடியும் என்று தாய் நினைத்து விட்டால் அந்த குழந்தைக்கும் நம்மால் முடியும் என்ற வரலாறு படைக்கக்கூடிய குழந்தையாக பிறக்கும். தாய்க்கு நல்ல மனநிலை வேணும், நல்ல உணர்ச்சிகள் வேணும். என்னது உணர்ச்சி? மகிழ்ச்சி, கோபம் இல்லாமல் இருக்கணும், நல்ல மனநிலையா இருக்கணும், டென்ஷன் இல்லாமல் இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும். இதெல்லாம் இருந்தா அந்த குழந்தை நேரடியாக தாக்கத்தை பெற்று நல்ல ஒரு குழந்தையாக பிறக்கும். அப்புறம் இந்த ஒலி இருக்குல்ல, அதாவது சவுண்டு, இந்த அதிர்வுகள், இதெல்லாம் கருவில் இருக்கும் பொழுதே அது காதால 4 மாதத்திலேயே காதால கேட்க ஆரம்பிச்சிருங்க. ஒரு குழந்தை கருவில் இருக்கும்போது காது 4 மாதத்திலே கேட்க ஆரம்பிச்சிடும். தாயின் குரல், அம்மா பேசுறது, மெல்லிசை, நீங்க கேட்கிற பாட்டு, இது எல்லாம் கேட்கும். ஒலிகள் எல்லாம் கருவுக்கு போகும். அம்மா நல்ல வார்த்தையா பேசினாங்கன்னா, நல்ல கதையை கேட்டாங்கன்னா, நல்ல கதையை யாருக்கும் சொன்னாங்கன்னா, நன்மை தரக்கூடிய விஷயங்களை பேசினாங்கன்னா அப்படியே அந்த குழந்தைக்கு சென்றடையும். 4 மாதத்திலேயே அந்த குழந்தைக்கு காது கேட்க ஆரம்பிச்சிருங்க. ஏம்மா சார் 3 மாதத்துல தான் நம்ம ஸ்கேன் எடுக்கிறோம், அப்பெல்லாம் எலும்பே வந்துடும். அடுத்த ஒரு மாதத்துல காதெல்லாம் நன்றாக கேட்க ஆரம்பிச்சிடும். அம்மா என்ன பேசுறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன பேசுறாங்க, அதுக்கு தான் நல்லா சொல்றேன். தாய் அந்த வீட்டில் அது புகுந்த வீடாக இருந்தாலும் அது பிறந்த வீடாக இருந்தாலும் நல்ல வார்த்தைகள் தாய்க்கு கேட்க வேண்டும். ஒரு அந்த மாதிரி சூழ்நிலையான இடத்துல தயவு செய்து ஒரு 10 மாதங்களுக்கு அந்த தாயை வையுங்கள். கெட்ட வார்த்தையை பேசக்கூடாது. என்ன நீங்க பழகிட்டீங்க, உங்க வார்த்தையை பூட்டி வச்சாலும் வராது. நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். அந்த தாய்க்கு அன்பு, நல்ல ஒரு மனநிலை, நல்ல ஒரு மெல்லிசை கேட்கணும். ஒரு பையன் ஒரு இறைச்சலான ஒலியை கேட்டாலே நமக்கு டென்ஷன் வரும். ஒரு மெல்லிசை கேளுங்க, நோயே தீரும். நோய் தீர்க்கும் பல இசைகள் இருக்கிறது, அதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அந்த மாதிரி இசையை கேளுங்க, தாய் நோய் தீரும், குழந்தைக்கு நோயே வராது.
புரிஞ்சுக்கிங்க, அவ்வளோ விஷயம் இருக்கு கருவில். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே நல்லவராவது தீயராவதும் அன்னை வளர்க்கறதுல இல்லைங்க, அன்னை கருவில் வளர்ப்பதில் தான் இருக்கு. புரிஞ்சுக்குங்க, நிரூபிக்கப்பட்டது. உங்கள் குழந்தை ஒரு சுமையாக இல்லாமல் உங்களுக்கு ஒரு சுகமான வாழ்வு தர வேண்டும் என்றால் நீங்கள் கருவில் கொடுக்க வேண்டும். பிள்ளைகளின் முதல் கல்வியறை கருவறை என்பது நீங்கள் உணர வேண்டும். அப்புறம் நேர்மறை எண்ணங்கள் வேணும், தியானம்லாம் நிறைய செய்யணும். தாய் வந்து தியானம், அமைதி, மனநிலை, ஒரு தியானம் பண்ணிட்டு ஒரு மனநிலை அமைதி இருந்ததுன்னு வச்சுங்க, நல்ல புத்தகங்களை வாசிக்கணும். புத்தகங்களை தேர்ந்தெடுக்கிறதுலே நிறைய இருக்கு. நிறைய பேர் புத்தகம் எழுதுறேன்னு சொல்லி கண்ட கதையை எழுதுறாங்கங்க, உண்மைக்கு இப்போ மாறான தகவல்லாம் எழுதுறாங்க. அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. நீங்க பாருங்க, நீங்களே டிவியில கார்ட்டூன் போடுறாங்க. இருக்கிற உலகத்தை ஒரு நல்ல ஒரு நீதி போதனை கதையை வச்சு ஒரு கார்ட்டூன் உருவாக்குனா என்ன? உலகத்தில் இல்லாத பள்ளி, பூராம், பாம்பு எல்லாம் வருது. இது நல்ல ஒரு கதையை சொல்லிக் கொடுங்க, நல்ல ஒரு பாட்டை கேளுங்க. சீரியலை பார்க்காதீங்க, தயவுசெய்து மன்னிச்சிருங்க சின்னத்திரை நண்பர்களே. தயவுசெய்து நல்ல பழக்கங்களை நாம் குழந்தைகளுக்கு கொடுக்கணும் போது அந்த சீரியல் எல்லாம் நிறைய வில்லியெல்லாம் வர்றாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னா, பெண் குழந்தையாக இருந்தால் வில்லியாக பிறப்பார்கள் நிச்சயமாக. ஆணாக இருந்தாலும் சண்டை, ஆண்களும் சண்டை போடுறாங்க அதுல. அப்படியே அந்த குழந்தை பெரிய வில்லனா மாறுவாங்க. தயவுசெய்து வேண்டாம், சீரியல் வேண்டாம். 10 மாதம் தயவுசெய்து எல்லாத்தையும் மாத்திக்கிங்க. கணவன்மார்களே, தயவுசெய்து அவர்களுக்கு அன்பான ஒரு பாதுகாப்பு கொடுங்க, அமைதியை கொடுங்க, மன நிம்மதியை கொடுங்க, மகிழ்ச்சியை கொடுங்க. ஒரு இடம் அமைதியான கிராமப்புறத்தை கொடுங்க, மெல்லிசை கேட்கக்கூடிய இடத்தை கொடுங்க. பஸ் ஸ்டாண்டு, அப்புறம் அதிகமான பட்டாசு வெடிக்கிற இடம், இரும்பு பட்டறைகள், ஒலி எழுப்பக்கூடிய சவுண்டு, இதெல்லாம் வேண்டாம். மெல்லிசையான ஒரு இடம், இனிமையான இடத்தை அவர்களுக்கு தேர்வு செய்து வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, அதாவது தியானம் வேணும், மன நிம்மதி வேணும், நல்ல புத்தகங்கள் வாசிக்கணும், நேர்மறை எண்ணங்களை உருவாக்கினா தான் கருவில் உள்ள குழந்தை கருவிற்கு நல்ல மூளை வளர்ச்சிக்கு உதவும். குணநலங்கள் உருவாக்க வேண்டும். நம்ம குணத்திலையும் ரொம்ப எச்சரிக்கை வேண்டும். யாரையும் மனதால கூட தீங்கு விளைவிக்க கூடாது, வார்த்தைகள் பேசக்கூடாது. 10 மாதம் மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திடுங்க. நிச்சயமா அந்த குழந்தை உங்களுடைய உண்மையே நடந்திருக்குதுங்க எல்லாமே. ஒரு தாய் வந்து கம்ப்யூட்டரே பார்த்துட்டே இருந்தாங்க. அவங்க வீட்டில் வந்து ஒரு அம்மா குழந்தை படிக்கும்போது, ஒரு பெண் குழந்தை படிக்கும்போது அவங்க வீட்டில் திட்டிகிட்டே இருப்பாங்க, என்ன பொழுது எனக்கு பார்த்துட்டே இருக்க, என்ன பில்கேட்ஸ் ஆக போறியா, இல்லை நீ வந்து சுந்தர் பிச்சை ஆக போறியா, போய் எப்போ பார்த்தாலும் கம்ப்யூட்டரில் உட்காரிங்க, மூடிட்டு வாப்பா வந்து சாப்பிடுப்பான்னு திட்டுவாங்க. ஆனால் அந்த குழந்தை தாயான பிறகும் அந்த கம்ப்யூட்டரை பார்த்துட்டே இருந்தாங்க. அந்த கணினி கல்வி அந்த குழந்தைக்கு போய் பெற்றிருக்கக்கூடிய ஆண் குழந்தை பெரிய ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகி உண்மையிலேயே சுந்தர் பிச்சையோட இருக்காங்க. உண்மை நடந்தது. சுந்தர் பிச்சையோட கூகுளில் வேலை பார்க்குறாங்க அந்த பையன். உண்மையாக நடந்திருக்கு, நிரூபிக்கப்பட்டது எல்லாம் ஃபைல் இருக்கு. இன்றைக்கு கூட இந்த வருடம் படிக்கிற பையன் கூட நான் ஃபைல் வச்சிருக்கேன். ஆகவே ஒரு தாய் வயிற்றில் இருக்கும் பொழுது கற்றுக் கொடுப்பது, கருவில் கல்வியை கொடுப்பது, பராமரிப்பு எல்லாம் மிக மிக முக்கியம். நல்ல விஷயங்களை படிக்கணும். அதை முதல்ல கேட்டீங்க. கர்ப்பிணி பெண்கள் நல்ல நேர்மறை புத்தகங்கள் படிக்கணும், கவிதைகள் படிக்கணும், திருக்குறள் புத்தகம் படிக்கலாம். ஒரு குழந்தை 3.5 வயசுலயே 1330 திருக்குறளையும் சொல்லுதுன்னா எப்படி? தாய் வந்து திருக்குறள் படிச்சதுனால தான் உலகத்தில் உள்ள நாடுகளும் பேர்கள்லாம் படிக்கும், சொல்லும். 3 வயசுல 2.5 வயசுல அது பேச வந்தோடனே எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருது. இதெல்லாம் எப்படி, எங்கிருந்து வந்தது? கருவுக்குள் கொடுத்த கல்விதான் அது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? அறிவார்ந்த விஷயங்களை தான் படிக்கணும் தாய். நேர்மறையான புத்தகங்கள், கவிதைகள் படிக்கணும், முடியும் என்ற நம்பிக்கை ஊட்டக்கூடிய புத்தகங்களை படிக்கணும். இதெல்லாம் பாருங்க, காமராஜர், அப்துல் கலாம், காந்தி, கா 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 எல்லாம் நிறைய இருக்கு. நிறைய உங்களுக்கெல்லாம் தெரியும். காமராஜர் பத்தி சொல்லணுமா? சொல்லவே வேண்டலாம். கலாம், அப்துல் கலாம் அவர்கள், காந்தி, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஆகவே இந்த மாதிரி நல்லவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை படியுங்கள். ஆகவே திருக்குறளை எல்லாம் படிங்க, நேர்மறையான புத்தகங்கள் படிங்க. எதா இருந்தாலும் மெல்லிசை கேளுங்க, நல்ல பாடல்களை கேட்கணும், மென்மையான இசை கேட்க வேண்டும், நல்ல பாடல்கள் கேட்கணும். அந்த பாடல்லையும் கரு நல்லா இருக்கணும், அர்த்தம் நல்லா இருக்கணும், அதையும் நம்ம செலக்ட் பண்ணி கேட்கணும். தியானம், பிரார்த்தனைகள் தினம் செய்யணும். தாயின் மனதை அமைதியாக்குவதற்கு இது உதவும். கருவுக்கு நல்ல அதிர்வு கடத்தும். இது எல்லாமே தியானம் எல்லாமே அதிர்வை கடத்தும். கருவுற்று ஒரு தாய் வந்து பேசும்பொழுது, கதை சொல்லும் பொழுது அன்பாக பேசணும். நல்ல பிணைப்புகளை உருவாக்க வேண்டும், அன்பை உருவாக்க வேண்டும். உயிர்களிடத்து அன்பு வேண்டும் என்பதை நாம் குழந்தைகளுக்கு கருவில் இருக்கும் பொழுது நாம நினைச்சாதும் நாம பேசினாதான் அதுக்கு போய் சேரும். கருவோட பேசலாம், கருவுக்கே கதை சொல்லலாம், கருவுக்கே நம்ம கதை சொல்லலாம். இந்த குழந்தை தம்பி அப்படின்னு கதை வயத்தை பிடிச்சி தடவி கொடுத்து, அந்த வயத்தை தடவி கொடுத்து கதை சொல்லுங்க, கேட்கும். அப்பதான் தாய் மீது ஒரு அன்பு வரும். அதுக்கு எல்லாம் உண்மை உண்மை உண்மை. கல்வியாளர்களே, இது உண்மை, நீங்களும் ஆராய்ச்சி செய்யுங்கள்.
ஆசிரியர்கள் இந்த ஒரே ஒரு பையன் இருக்கானே, இவன் ஏன் படிக்கல, ஓ மேல மிஸ்டேக்குன்னு தார்கும்போ சாட்டை குச்சி அடிக்காதீங்க. பிரச்சனை கருவிலே இருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். என்னிடம் ஃபைல் இருக்கு. எல்லா மாணவனும் இல்லை, ஒரு மாணவன் இருப்பான், அந்த மாணவனை கொண்டு வர முடியாது. ஆண்டுக்கு ஒரு பையன் இருக்கதான் செய்கிறான். ஆகவே இப்படிப்பட்டவை நீங்கள் உணர வேண்டும். இவை இல்லாமல் போவதற்கு தாய் முயற்சி செய்ய வேண்டும். உண்மையே ஒரு பையன் ஏண்டா தம்பி ஹோம்ஒர்க் எழுதலன்னு கேட்டால், எங்கள் அப்பா நேற்றுக்கு, அதுக்கப்புறம் அந்த வார்த்தையை நான் சென்சார் போர்டில் மறைச்சிடுறேன், வேண்டாம். அந்த அடுத்த நாள் காலைல வரைக்கும் நோட்டை எடுக்க முடியல சார், என் மேலே படுத்துட்டார் சார், நோட்டே உருவ முடியல சார் அப்படிங்கிறார். எப்படி இருக்கு பாருங்க. ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு வருது, ரெண்டாவது குழந்தையை சுமந்து கொண்டிருக்கிறார் ஒரு தாய்னா, முதல் குழந்தையோட பிரச்சனையை நான் அந்த தாய்க்கு நான் சொல்லவே மாட்டேன். சார் இந்த பையன் படிக்கலன்னு சொல்லவே மாட்டேன். அந்த வயிற்றில் கூட தாயோட குழந்தையாவது மகிழ்ச்சியாக வளர வேண்டும் என்பதற்காக இந்த குழந்தை பிரச்சனையை அந்த தாய்க்கு கொண்டு செல்லாமல் நானே தீர்ப்பேன். பெற்றோருக்கும் சொல்லி தந்தையார்கிட்ட சொல்லி தீர்ப்பேன். தாயிடம் எந்த பிரச்சனையும் கொண்டு போகாதீங்க. நிம்மதியாக 10 மாதம் குழந்தை பெற்றெடுக்கட்டும், அப்புறம் எதா இருந்தாலும் கொண்டு செல்லலாம் பிரச்சனைன்னு நான் சொல்லுவேன். உண்மை புரிந்து கொள்ளுங்கள், எல்லாம் உண்மை. ஆகவே கருவுடன் பேசணும், கருவுக்கு கதை சொல்லணும், அன்பாக பேசணும், நல்ல பிணைப்புகளை உருவாக்க வேண்டும். ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும். முதல்ல ஆரோக்கியமான உணவு வேணும். தாய் நல்ல தூக்கம் வேணும். ஆரோக்கியமான உணவு, DHA எல்லாம் என்னென்ன வேணுமோ மூளை வளர்ச்சிக்கு அத்தனையும் தாய்க்கு வேண்டும். அதை அங்கன்வாடியில் நிறைய கொடுக்குறாங்க ஊட்டச்சத்து, அவ்வளோதையும் சாப்பிடணும். நீங்களும் வாங்கி சாப்பிடலாம். மன அழுத்தத்தை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். முதல்ல புரிஞ்சுக்கோங்க. முதல்ல குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு உதவணும். நல்ல குணங்கள், ஒழுக்கம் மற்றும் மதிப்புகளை வளர்க்க வேண்டும். பிறந்த பிறகு குழந்தையின் கற்றல் திறனை மேம்படுத்தும். இது ஒரு நிரூபிக்கப்பட்ட ஒன்று. தாய்க்கும் குழந்தைக்கும் இடையே ஒரு ஆழமான பிணைப்பை உருவாக்குங்கள். முதல்ல புரிஞ்சுக்குங்க, உண்மை. கருவில் கல்வி என்பது ஒரு சாதாரணமாக ஒன்று கருதாமல் கர்ப்ப காலத்தில் தாயில் செயல்பாடுகள் குழந்தையின் ஆரம்ப வளர்ச்சி குணநலன்கள் வடிவமைக்கப்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு சக்தி வாய்ந்த பயனுள்ள வழி என்பதை நீங்கள் உணர வேண்டும். இதை உலக மக்களுக்கு எடுத்து சென்றால் குடும்பம் சிறக்கும், அந்த மாணவனும் குழந்தையும் சிறக்கும், அந்த குடும்பம் சிறக்கும், ஊர் சிறக்கும், மாநிலம் சிறக்கும், நாடு சிறக்கும், உலகம் சிறக்கும். உண்மை, உண்மை, உண்மை. கருவில் கல்வி நிரூபிக்கப்பட்ட ஒன்று. நீங்கள் இன்று முதல் உங்களுக்கு அருகிலுள்ள சுற்றத்தார்களுக்கும் அனைவருக்கும் இதை கொண்டு செல்லுங்கள். திருமணமான தம்பதியினர்களுக்கு இதை கொண்டு செல்லுங்கள். 10 மாதம் வரையாவது பிறந்த இடத்திலும் புகுந்த இடத்திலும் தாய் மகிழ்ச்சியாக இருக்க உதவுங்கள். அவர்களுக்கு தேவையான கல்வியை கொடுப்பதற்கு புத்தகங்கள் வழங்குங்கள், சூழலை ஏற்படுத்துங்கள்.
மகிழ்ச்சியுடன் இந்த தாய்க்கே அந்த குழந்தை கல்வி கொடுக்கும் அந்த அளவிற்கு பிறக்கும் குழந்தை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். பள்ளிக்கூடமே போகலனாலும் வீட்டில் இருந்தபடியே அந்த குழந்தை படிக்கும், தாய்க்கும் கல்வி கொடுக்கும், அந்த அளவிற்கு உருவாகும். நிரூபிக்கப்பட்ட உண்மை. பொறுத்து இதை சோதித்து பார்த்து நீங்களும் பயனடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.